யோகம் என்பது இரண்டு கிரகங்கள் அல்லது அதற்கு மேற்பட்ட கிரகங்கள் ஜாதக கட்டத்தில் இணைந்திருந்தால் அது யோகம் என்று பொதுவாக கூறப்படுகிறது. ஜோதிடத்தில் பல்வேறு யோகங்கள், அதாவது கிரகங்களின் இணைவுகள் இருக்கும். அந்த இணைவுகள் ஜாதகருக்கு எந்த மாதிரியான பலன்கள் தரும் என்பதை விரிவாக காணலாம். செவ்வாய்க்கு மங்களன் என்ற பெயரும் உண்டு. குருவும் செவ்வாயும் சேர்ந்து ஒரு ராசியில் இருந்தாலோ அல்லது குரு செவ்வாயை ஐந்தாம் பார்வையாய் பார்த்தாலோ அது குரு மங்கள யோகம் எனப்படுகிறது. குரு பார்ப்பதை விட குரு செவ்வாயுடன் சேர்ந்து கேந்திரத்தில் இருப்பது நல்ல பலன்களை தரும். இதன் பலன்கள் நல்ல குழந்தைகள், ஆண் வாரிசுகள், குழந்தைகளால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, நல்ல தன லாபம், பூமி லாபம், சகோதரர் சகோதரிகளால் நல்ல அரவணைப்பு கிடைக்கும். ஏனெனில் செவ்வாய் சகோதர காரகன். அதே போல இந்த பலன்கள் எல்லாம் அந்தந்த தசைகள் நடப்பில் வந்தால்தான் அமையும். அதாவது குரு அல்லது செவ்வாயின் தசை வந்தால் நடக்கும். குரு மங்கள யோகம் உள்ளவர்கள் தைரியசாலியாக, வேகத்துடன் விவேகமும் சேர்ந்த மனிதர்களாக இருப்பார்கள்.